Hello guys, welcome back to GoodVibes Jewellery Corner. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு சூப்பரான பியோர் ஐம்பொன் கொலுசு கலெக்ஷன்ஸ் தான் இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே அழகாக நியூ அரைவல்ஸ் நிறைய வந்திருக்கு. இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செயின் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ரொம்பவே அழகான ஒரு கொலுசு. இதோட டீடைலிங் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே கியூட்டா இருக்கு. உங்களுக்கு வந்து மூணு ஃபிளார்ஸ் வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து சில்வர்ல வந்து ட்ரெண்டிங்கா இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால ஐம்பொன்லயுமே இந்த டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நியூ அரைவல். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது பியூர் ஐம்பொன், உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இந்த மாதிரி எண்ணில் வந்து ஒரே ஒரே ஒரு முத்து மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகா இருக்குல்ல, ரொம்ப க்யூட்டா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அருணாக்கொடி மாடல் வரும். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. எனக்கு வந்து இந்த மாதிரி முத்து அது மாதிரி எதுவும் வேணாம், எனக்கு வந்து ஒரு ஒரு சூப்பரா வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா வேர் பண்றதுக்கு ஒரு கொலுசு வேணும் ஐம்பொன்ல அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா இதை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன். ஸோ ரொம்பவே அழகா இருக்கு பாக்கிறதுக்கு, அப்படியே ரொம்ப ஸ்மூத்தா இருக்கு பாக்கிறதுக்கு, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நான் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். இதோட சைஸ் வந்து டென் சைஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஸோ வேணும்னா நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தோம்னா ரொம்பவே ட்ரெண்டிங்கான ஒரு சூப்பரான ஒரு செயின் தான் பார்த்துருக்கோம். இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் வரும். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போட பிடிக்கும், எனக்கு யூனிக்காக போட பிடிக்கும். என்னை வந்து யாருன்னா பார்த்தாங்கன்னா இது வந்து யூனிக்காக இருக்கே உங்கள் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா இருந்தால் இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸ். நீங்கள் காலேஜ் கோயிங்காக இருக்கலாம், இல்லை ஆஃபீஸ் கோயிங்காக இருக்கலாம். ஸோ இவங்க உங்களுக்குலாம் வந்து இது குர்த்தியோட பேரப் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பாருங்களேன் எவ்வளோ எலகண்ட்டாக எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்ப வந்து மைனூட்டாக ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இதுவுமே உங்களுக்கு மூணு முத்தோட வரப்போகுது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஸோ எல்லா மல்டி கலருன்றதால எல்லா கலர் குர்த்தி கூடயுமே நீங்கள் வந்து பேரப் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்கள் ஆர்டர் தாராளமாக ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சேம் அருணாக்கொடி மாடலில் வரும். ஸோ ரொம்பவே அழகாக, ரொம்ப இதுவுமே உங்களுக்கு நியூ அரைவல், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஸோ நம்ம முகப்பு செயினில் வச்சிருக்கோம் இல்லையா, பால்ஸ் வச்ச மாதிரி. ஸோ இது மாதிரி இப்போ சில்வர்லையுமே வருது. அதனால இவங்க வந்து இப்போ வந்து ஐம்பொன்லையுமே இது மாதிரி வந்து நியூ அரைவலாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்பவே அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ இதுலேயுமே வந்து மூணு முத்து வச்சிருக்காங்க கார்னர்ல, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரி யூனிக்கா உங்களுக்கு போட பிடிக்கும்னா இது உங்களுக்கு பர்ஃபெக்டான பீஸ் தான். இது சாரி சல்வாஸ் கூட ரொம்பவே அழகா இருக்கும். டெய்லி வேறே பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு கேரண்டியோட வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா எனக்கு கொஞ்சம் பட்டையாக போட பிடிக்கும். இந்த மாதிரி வந்து மைனூட்டாக அந்த பாருங்க குட்டி குட்டி பால்ஸ் வச்சிருக்காங்க. உங்களுக்கு கிட்ட காமிச்சா தெரியும் குட்டி பால்ஸ் வச்சிருக்காங்க.
தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ.
பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. ஸோ இது வந்து கொஞ்சம் பட்டையா வரும் உங்களுக்கு. ஸோ பட்டையா போட பிடிக்கும் அப்படின்னா வந்து உங்களுக்கு அழகா இருக்கும் இது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரும். ஸோ இது வந்து பார்த்தோன்னா இதுலேயுமே உங்களுக்கு அந்த கார்னர்ல மூணு முத்து வச்சிருக்காங்க, ரெண்டு ஒரு சைட் மட்டும். ஸோ ரொம்ப அழகா இருக்கு பார்க்கவே. உங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் பட்டையா போட பிடிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தான். ரொம்ப அழகா இருக்குல்ல. ஸோ ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்பவே மெலீஸா உங்களுக்கு ஒரு கோல்டில் ஒரு சவரன்ல எடுத்தா எந்த மாதிரி சைஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இது மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பெருசா போட பிடிக்காது, ரொம்ப மெலீஸா காலில் இருக்கிறதே தெரியக்கூடாது, எனக்கு மெலீஸா போட பிடிக்கும் அப்படின்னா உங்களுக்கு இந்த பாக்ஸ் டைப் பேட்டர்ன் செயின் அந்த வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல வரக்கூடிய இந்த கொலுசு வந்து ரொம்பவே ஒரு பர்ஃபெக்டா இருக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்பவே எலகண்டா ரொம்ப அழகா இருக்கு, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்க, உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். ஸோ கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல இருக்கு. இதுவுமே உங்களுக்கு பியூர் ஐம்பொன் தான் வரும். ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ முன் எப்பயுமே கோல்டு கொலுசு அப்படின்னாவே முன்ன வந்து நம்ம வந்து இந்த செயின் பேட்டர்ன் தான் வந்து நமக்கு தெரியும். ஸோ கோல்டு கொலுசுனாவே நம்ம எடுக்கிற செயின் பேட்டர்ன் வந்து பார்த்தோம்னா முன்ன வரக்கூடியது இதுதான். ஸோ ஐம்பொன்லையுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஐம்பொன்ல வந்த ஒரு டிசைன் தான் இதுதான். ஸோ ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு, பார்க்க அப்படி கோல்டு ஃபினிஷிங்ல இருக்கும். ஸோ இது கோல்டு இல்லை அப்படின்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க. ஸோ அவ்வளோ பேர் வந்து என்னையே கேட்டிருக்காங்க, நான் இது வந்து வேர் பண்ணியிருக்கேன் இந்த டிசைன் தான். ஸோ இது வந்து கோல்டா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்னோட கஸ்டமர்ஸே. ஸோ அவ்வளோ அழகான ஒரு ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமாக பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இவ்வளோதான் நம்மளோட இந்த கொலுசு கலெக்ஷன்ஸ். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.